Hello friends, welcome to healthy samayal vlog. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஸ்பைசியான சுவையான நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. ரொம்பவே சுவையாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நாட்டுக்கோழி வாங்கி அதில் கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருங்க. நல்லா மிருதுவாக இருக்குங்க. இந்த மாதிரி செய்யும்போது அந்த நீச்ச ஸ்மெல்லும் இருக்காது. அந்த அப்படியே வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு ஆஃப் டீஸ்பூன் சோம்பு, ஆஃப் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இதை சும்மா ஒரு குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப அரைக்க வேண்டாம். அதே ஜாரில் கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்து, சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் சேர்த்து லைட்டாக தட்டி கூட எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு ரெண்டு துண்டு தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஆஃப் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. மிளகு ஒரு ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கசகசா ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு முந்திரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு சைடு வச்சிடலாம். இப்போது குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் த்ரீ டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா ரொம்பவே சுவையாக இருக்கும். ஒரு பட்டை ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு ஒரு ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போது இடித்து வச்ச அந்த சோம்பு சீரகம்லாம் அதை சேர்த்துக்கலாங்க. ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பெரிய வெங்காயம் இல்லை பொடிசாக கட் பண்ணி ஒரு ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. இப்போ நம்ம அரைச்ச வெங்காயம் இருக்குது இல்லைங்களா, லைட்டாக தட்டி வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த ஈரப்பதம் இல்லாமல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடி பிடிக்கும் இந்த டைமில், அதனால் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கைவிடாமல் வதக்கி விட்டுக்கோங்க. அந்த பச்சை வாசனை போன உடனே ஒரு தக்காளி, பெரிய தக்காளியை ஸ்லைஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம மசாலா சேர்த்துடலாங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம தயிர் ம மஞ்சள் தூள்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இது கூடவே சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த மசாலாலாம் சிக்கனில் சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் அந்த மிக்ஸி ஜாரில் இருக்கிற தண்ணியை கொஞ்சம் சேர்த்து விட்டு ஓரளவுக்கு கொதிக்க விட்டுடலாங்க. ரொம்பவே சுவையாக இருக்குங்க. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ஓரளவுக்கு அந்த கொதி வரட்டும். மூடி வச்சிடலாங்க தட்டு போட்டு. பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. இது நாட்டுக்கோழின்றதுனால குக்கரில் வச்சா தான் நமக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ அரைச்ச விழுது, அந்த தேங்காய் முந்திரிலாம் சேர்த்து அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா எல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். குக்கரில் சேர்றதோடு சரிங்க. எடுத்த உடனே ரெடி ஆகிடும் நம்ம சிக்கன் குழம்பு. இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நிறைய தண்ணியாக வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் திக்னஸ் வேணுன்னா இந்த அளவுக்கு போதும். அவ்வளோதாங்க. இப்போது இப்போ ஒரு நாலு இல்லைன்னா அஞ்சு விசில் விட்டுக்கோங்க. உங்கள் தண்ணி எப்படியோ அந்த அளவுக்கு விட்டுக்கோங்க விசில். அவ்வளோதாங்க. நான் நாலு விசில் தான் விட்டேன். நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதாங்க. சூப்பரான நாட்டுக்கோழி சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா வெந்திருக்குங்க கறி. இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துடலாங்க. அவ்வளோதான். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. டிஃபனுக்கு கூட இதே மெத்தடில் செய்யலாம். கொஞ்சம் தண்ணி மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க. Okay friends, bye.